கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 2:6. கர்த்தர் ஞானத்தை தருகிறார். கர்த்தர் மகா ஞானமுள்ளவர், அவர் ஞானத்தை தருகிறார். நீதிமொழிகள் 30:24 முதல் வாசிக்கிறோம். பூமியிலே சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ள 4 ஜந்துக்களை குறித்து பார்க்கிறோம். அவைகள் பூமியிலே சிறியவை, அற்பமானவை, சத்துவமற்றவை, ஆனால் மகா ஞானமுள்ளவை. அவைகள் முதலாவது எறும்பு, இரண்டாவது குழிமுசல், மூன்றாவது வெட்டுக்கிளி, நான்காவது சிலந்தி பூச்சி. இவைகளை முதலாவது எறும்பு நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஞானத்தை பார்க்கிறோம். நம் கால்களினால் எறும்பு மிதிக்கப்படுகிறது. எறும்பு அற்பமானது. எறும்புக்கு இருக்கிற ஞானம் என்ன? காலத்தை பிரயோஜனப்படுத்துகிறது. கோடை காலத்தில் தன் ஆகாரத்தை சம்பாதித்து மாரிக்காலத்தை எதிர்கொள்ள ஆயத்தமாகிறது. எறும்பு எப்பொழுதும் சுறுசுறுப்பாக உள்ளது. அதனிடத்தில் ஞானத்தை கற்றுக்கொள் என்று நீதிமொழிகள் 6:6 வாசிக்கிறோம். எபேசியர் 5:15 வாசிக்கிறோம். நாம் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். நாம் கர்த்தருக்காக நாட்களை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவது குழி முசல். இது பலவீனமானது. தன் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும். நமக்கு ஒரு கண்மலை உண்டு. அந்த கண்மலை கிறிஸ்துவே. அவரே நமக்கு ஞானமாக இருக்கிறார். அவருக்கு பயப்படுவதே ஞானத்தை தரும். அவருடைய கண்மலையின் மேல் நாம் கட்டப்பட வேண்டும். எத்தனை புயல் கொந்தளிப்பு வந்தாலும் நாம் சேதமாவதில்லை. மூன்றாவது வெட்டுக்கிளி. இது ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாக புறப்படுகின்றன. இந்த வெட்டுக்கிளிகள் கீழ்காற்றின் திசையிலே செல்லக்கூடியது. கர்த்தர் கீழ்காற்றை வீச பண்ணின போது வெட்டுக்கிளிகள் வந்தன. வெட்டுக்கிளிகளை வழிநடத்த ராஜா இல்லை. நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் வழி நடத்தும் போது நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். பகலிலும் இரவிலும் நமக்கு முன் சென்று கர்த்தர் நம்மை நடத்துவார். வெட்டுக்கிளிகள் பவுஞ்சு பவுஞ்சாக புறப்படுகிறது போல நாமும் ஐக்கியமாயிருந்து நம்முடைய ஒற்றுமையை காத்து கொண்டு கர்த்தருடைய வருகையிலே அவருக்கு எதிர்கொண்டு போவோம். நான்காவது சிலந்தி பூச்சி. இது தன் கைகளினாலே வலையை பின்னி அரசர் அரண்மனைகளில் இருக்கும்.
இது கூடு கட்டும்போது திரும்ப திரும்ப விழுந்தும் சோர்ந்து போகாமல் கட்டி முடிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் விழுந்தாலும் எழுந்திருப்போம். நம்முடைய வீட்டை பரலோகத்திலே கட்டுகிறோம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று பிலிப்பியர் 3:20 வாசிக்கிறோம். ஆபிரகாம் பரலோகத்திலே தன் வீட்டை கட்டினார். தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு காத்திருந்தான் என்று எபிரேயர் 9:10 வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எறும்பு, குழிமுசல், வெட்டுக்கிளி, சிலந்தி பூச்சி இவைகளைப் போல நாம் அற்பமாய் காணப்படலாம். பணம், படிப்பு, திறமை இல்லாமல் இருக்கலாம். இயேசுவே நமக்கு ஞானமாக இருக்கிறார். அவர் நமக்கு ஞானத்தை தருவார். அவருக்கு பயப்படும் பயமே ஞானத்தின் ஆரம்பம். அந்த ஞானமே நம்மை உயர்த்தும். சாலமோன் கர்த்தரிடத்தில் ஞானம் கேட்டார், அப்படியே பெற்றுக்கொண்டார். நீங்களும் ஞானத்தில் குறைவாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற கர்த்தரிடத்தில் கேட்கும்போது கர்த்தர் ஞானத்தை தருவார். நீதிமொழிகள் 2:6 வாசிக்கிறோம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.